Audio Jungle.
வணக்கம், சந்திரசேகர் சித்த மருத்துவர். கால் பாத எரிச்சல் அண்ட் பாத வெடிப்பு மருந்து. கால் பாத எரிச்சலுக்கு முக்கியமான காரணம் உப்பு நீர் அதிகமாக கீழே இறங்குறதுனால, மூத்திரம் சரியாக பிரியாமல் கீழே இறங்குறதுனால வர பிரச்சனை. இதுக்கு நல்ல ஒரு தீர்வு எருக்கம் இலை, சாதாரண எருக்கம் இலை. என்ன பண்ணணும், தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு எருக்கெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிடணும். தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை திருப்பி போட்டுடணும். திருப்பி போட்டுட்டு அது மேலே ஒரு நாலஞ்சு இலை வச்சு அதுக்கு மேலே கால் பாதத்தை வைக்கணும். அந்த சூடு தாங்குகிற அளவுக்கு அது பார்த்துக்கிடுங்க. ஒருத்தர் வலியும் வேதனையும் பொறுத்து ரெண்டு இலை இல்லை நாலு இலை அதை பொறுத்து வச்சுக்கிடணும். ரொம்ப பொத்தி போகிற அளவுக்கு வைக்கக்கூடாது. அந்த எருக்கால சூடு தாங்குகிற அளவுக்கு வச்சோன்னா அந்த உப்பு நீர் எல்லாத்தையும் அது ஆவியாக்கி வலியை குறைக்கும். தோசைக்கல்லை திருப்பி போடணும். ஏன்னா நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அதில் இது விஷமாகாமல் இருக்கிறதுக்காக தான். நல்லா சூடு பண்ணிவிட்டு தோசைக்கல்லை நல்லா திருப்பி போட்டுட்டு அது மேலே எருக்க இலை வச்சு முதல் ரெண்டு இலை வைங்க. கால் லைட்டாக ஊனி பாருங்கள். ரொம்ப சூடாக இருந்தால் இன்னொரு இலை வச்சுட்டு அதை மேலே கால் ஊனுங்க. ரெண்டு மூணு தடவை பண்ணாலே உங்களுக்கு வலி வேதனை குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் நீங்கள் உள்ளுக்கு உடம்பு வாகுக்கு ஏற்ற மாதிரி சரியான மருந்துகள் எடுத்தீங்கன்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும். கால் பாத வெடிப்புக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதில் தருகிறோம். நன்றி, வணக்கம்.